கியாமத் நாளில் நீங்கள் கேட்டீர்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால், அல்லாஹு தாலா மஹ்ஷர் மைதானத்தில் ஒரு அடியான் கொண்டு வரப்படுவான். கொண்டு வரப்பட்டு அவனுடைய ஏடுகள் விரித்து காட்டப்படும். ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கிட்டத்தட்ட திஸ்அத்தும் திஸ்ஊன சிஜில்லா, அதாவது தொண்ணூற்றி ஒன்பது ஏடுகள். இந்த தொண்ணூற்றி ஒன்பது ஏடுகள் நிறைய அவன் பாவங்கள் செய்திருப்பான். இந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான், அஃபலக உதுர், இந்த நீ இந்த பாவத்தை இந்த நேரத்தில் செஞ்சாய், இந்த நேரத்தில் செஞ்சாய், இதற்கு ஏதும் காரணங்கள் சொல்ல விரும்புறியா அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான். இந்த நேரத்தில் அவன் சொல்வான், லா யா ரப், இல்லை, நான் வேணுமென்றே இந்த பாவங்களை செய்தேன் என்று அவன் ஒத்துக்கொள்வான். இந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்வான், லா லுல்ம அலைக்கல் யௌம், உனக்கு இன்றைய நாள் நாங்கள் அநியாயம் செய்ய மாட்டோம் என்று சொல்லி அவன் செய்த ஒரு நன்மை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு கார்டு வடிவத்தில், ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க பித்தாக்கா, ஒரு கார்டு வடிவத்திலே அவன் செய்த நன்மை, அவன் கூட பார்ப்பான் என்ன நான் நன்மை செய்தேன், அதில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று எழுதப்பட்டிருக்கும். லா இலாஹ இல்லல்லாஹ், அப்ப அல்லாஹ்வுடைய அந்த கலிமாவை அல்லாஹ்வே ஏற்றுக்கொண்டு வாழ்ந்த ஒரு மனிதன் இந்த பூமியிலே. அப்ப அந்த கலிமா, நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இறை அருள் என்பது இஸ்லாமும் இறை அருள் தான். அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறான். அந்த இறையருளை வைத்து அவனிடத்திலே சொல்லப்படும், உன்னை நான் இன்றைய நாளில் மன்னித்து விட்டேன் இந்த நன்மைக்காக வேண்டி. அந்த நேரத்தில் ரூபமா யவத்துல்லதீன கஃபரு லவ் கானு முஸ்லிமீன், கலிமா சொல்லாதவர்கள் வந்து கவலைப்படுவார்கள், நாங்களும் உலகத்தில் கலிமாவை சொல் சொல்லி இந்த ரப்பை ஏற்றுக்கொண்டு வாழ இருந்துச்சே, அப்படி இருந்திருந்தால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களையும் மன்னித்திருப்பான் என்று ஆதரவு வைப்பார்கள், கவலைப்படுவார்கள்.